அனைவருக்கும் இனியதொரு மாலை கடந்த இரவு வணக்கம். இங்கே படக்குழு உட்காந்துருக்காங்க எல்லாரும், எல்லாத்துக்கும் வணக்கம். கூப்பிட்டோடனே இங்கே வருகிற அந்த மதிப்புக்குரிய அருள்தாஸ் மாமா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லா பேரும் சடக்குன்னு வாயில் வராது. ஆமாம், என்னை நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். தென் மாவட்டத்தில் கிராமத்தில் நடக்கக்கூடிய இந்த வள்ளி திருமண நாடகத்தில் பப்புன் கோமாளி நான். நாடகத்தில் இருபத்தோரு வருஷம் நாடக பயணம். ஃபஸ்ட்டு படம் வந்து எனக்கு தமிழ் குடிமகன். அந்த படத்தில் தான் சினிமா துறைக்கு நான் வந்தேன். அதுக்கப்புறம் யூடியூப் வாயிலாக பார்த்து இந்த இயக்குனர் அறிவழகன் அவங்க கூப்பிட்டாங்க. நான் படத்துக்கு போனோடனே அவர் சொன்னார், இதில் நீங்கள் டைலாக் பேசி நடிக்கணும் அப்படின்ட்டாரு. திடீர்னு பார்த்தா அந்த படத்தில் நீ தான் வில்லேன்ட்டார். வில்லை என்னன்னா, நான் மேடையில் கோமாளி ஓட்ட ஆடினேன், நான் எங்கிட்டு வில்ல நான் போய் சண்டை ஓடுறதுன்றேன். ஒன்றும் இல்லை, மண்ணுக்குள்ளே ஓட்டு உன்னை பிறட்டுவாங்கன்றார். நானும் போனேன். முத நாள் ஐயா எங்கே தங்கியிருந்தோம்? எங்கேயே தங்கியிருந்தோமா? கட்டுமாவடி. கட்டுமாவடி தங்கும்போது என் டிரைவர் சொன்னேன், வெயிலில் நடிச்சிட்டியா ஐயா அப்படின்னு. அதுக்கு என்னடா செய்ய, தேங்காய் எண்ணெய் ஒரு கால் லிட்டர் தேங்கண்ணே. சரின்னு கால் லிட்டர் தேங்காய் எண்ணெயை தேய்ச்சிட்டு மறுநாள் பார்த்தா அந்த கடலுக்கடலை ஓட்டு சண்டை. சண்டைன்னா நானும் சண்டையை முடிச்சுன்னா அன்னைக்கு முடிஞ்சு முடிஞ்சு காரில் போயிட்டேன். போனால் என் பொண்டாட்டி வீட்டில் கட்டி கரையேறான். அந்த முடியை அலசியே மூணு நாள் ஆச்சு அந்த மண்ணு போக. அவ்வளோ தூரத்துக்கு போட்டு பிரட்டி எடுத்தாலும் தடை அதை உடை. உண்மையிலேயே பெரிய படங்களுக்கு எந்த படமாக இருந்தாலும் இங்கே முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பத்திரிகை மற்றும் யூடியூப் நண்பர்கள் தான் அதற்கு உண்மையான நீதிபதி. இவங்க நல்லதொரு தீர்ப்பு. இவங்க நினைச்சாங்கன்னா யாரை எங்கே வேணா கொண்டு போவாங்க. இவர்களே என்றால் இன்றைய காலத்துல திரையுலகம் உயர்ந்து கொண்ட காரணம் யூடியூப் சேனலும் பத்திரிகையாளர் என்பதை உண்மையா அந்த மேடையில் சொல்றேன். இதான் உண்மை. என்னைய நாடகத்திலிருந்த ஒரு பப்புனை இன்னைக்கு சினிமா துறை வரைக்கும் கொண்டு வந்திருக்குன்னா இந்த பத்திரிகையாளர்களும் இந்த யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு பாதம் தொட்டு நன்றியை தெரிவித்து. கலை எல்லாரும் சொல்லுவாங்க, நாடகத்திலிருந்து வந்ததே சினிமா. பெரிய பெரிய ஜாம்பவானை பார்த்தது திரையுலகம். இன்னும் இந்த திரையுலகம் இந்த உலகம் உள்ளவரை திரைத்துறை வாழ்ந்து கொண்டே இருக்கும். நடிகர்களுடைய நிலைமையும் இங்கே பத்திரிகையாளர் யூடியூப் சேனல் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனையுடைய நடிகருடைய வாழ்வாதாரங்கள் உயர வேண்டும். தொடர்ந்து திரைப்படம் எடுக்க எல்லாரும் முன்வரணும். அவர் பாவம் ஆடு மாடு தான் இது ஒன்னார்.
உங்களை சொல்ல திரு சத்யன் சரவணன் உண்மையிலேயே பாமர விவசாயி. விவசாயிகளுடைய நிலைமை இன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா நம்மெல்லாம் இங்கேருந்து டவுனுக்குள்ளே வந்து வீட்டுக்குள்ளே படுத்துக்கிறோம், மழை பெய்யுது நாளைக்கு போய்க்கிறோம்னு. ஆனால் ஆடு மாடு வச்சுக்கிறவங்க அந்த மழையின்னு பாராம எத்தனையோ பேர் அந்த வாயிலா ஜீவனை மேய்க்கிறாங்க. அதில் எத்தனையோ இது ஆடுகள்லாம் செத்து போயிடுது. உடனே அந்த விவசாயி நேரில் போய் அந்த ஆடுகளை வாங்கி கொடுத்து அவர் வாழ்வாதாரத்துக்கு பெரும் உதவியாக இருக்கக்கூடிய திரு வழக்கறிஞர் சத்தியம் சரவணன் அவர்களை நான் வணங்குறேன். அவர் ஆடு மாடு அப்போ மேய்ச்சிக்கிட்டு இருந்தார், அதனால அந்த உதவி செஞ்ச நம்ம அதே உண்மை. இப்போ சடக்குன்னு இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு படம் எடுக்கணும்ட்டார். கண்டிப்பாக எடுக்கிறோம், கண்டிப்பாக எடுத்தாத்தான். ஏன்னா சினிமாவை நம்பி எத்தனையோ தமிழ் உறவுகள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர் தான் இந்த சினிமா துறைக்கு அதிகம் தேவைப்படுது. இயக்குனர் நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பா உங்களை மாதிரி வரணும். உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம் உறவுகளை.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். கேட்குறவங்க, கேட்காதவங்க, பேசிக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். மழை பயங்கரமாக வெளில பெய்யுது. ஸோ ரொம்ப பயந்துகிட்டே இருந்தோம், ப்ரெஸ் பீப்புள் எப்படி வரப்போகிறாங்க அப்படின்னு. நீங்கள் எல்லாரும் வரதை பார்த்தோன்னே மனசே நிறைஞ்சிருச்சு இந்த மேடை மாதிரி. ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி மேடை நான் இதுவரையும் பேசினதில்லை. இயக்குனர், தயாரிப்பாளர் அப்படிங்கிற ரெண்டு பொறுப்பில் இருக்கிறதுனால நான் மட்டும் கொஞ்சம் நேரம் அதிகமாக பேசலான்னு சொன்னாங்க. பயந்துடாதீங்க, முடிச்சாரு, யாரும் பயப்பட வேணாம். டக் டக் டக்குன்னு பேசி முடிச்சிடுறேன். டக் டக் இல்லை, பேசுறத வேகமாக பேசிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் நிறையா பேருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதை நீ அவங்கள்ட்ட வாட்ஸ்அப்பில் வீட்டில் சொல்லிக்கலாம், ஏன்டா இங்கே வந்து சொல்கிறேன்னு கோவப்படாதீங்க. இங்கே சொல்கிற நன்றி தான் கொஞ்சம் அவங்களுக்கு பெருமை சேர்க்கும். ஏன்னா ரத்தம் வர வரையும் கஷ்டப்பட்டிருக்காங்க. இங்கே எல்லாம் சிரிச்சுட்டு உட்காந்துருக்கோம், உள்ளுக்குள்ள ரொம்ப வலி இருக்கு, அவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு. இதெல்லாம் சினிமாக்காகன்னு சொல்லும் பொழுது அட வலிச்சா வலிக்கட்டும் விடுறா, படம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு. So so first of all அப்பா அம்மாவுக்கு நன்றி. என் ஊர், என் ஊரை சுற்றிய எங்கள் படப்பிடிப்பை நடத்த அனுமதி கொடுத்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. என்னுடைய நண்பர்களுக்கு நன்றி. அந்த உழைப்பெல்லாம் எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. மிகப்பெரிய நன்றி. அடுத்து என்னுடைய நடிகர்கள், ஒரு மனைவி ஒரு கணவனை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துவாங்களோ அந்த விட அதிகமாக கொடுமைப்படுத்திருக்கேன். பன்னெண்டு மணி தூங்கிட்டு இருப்பாங்க, ஃபோன் பண்ணி நாளைக்கு ஒரே ஒரு ஷூட்டுக்கு வந்துட்டு போங்க, என்ன அப்படின்னா திரும்பிட்டு போங்க அப்படின்னு. அது நான் அங்கேயே திரும்பிட்டு போயிருப்பேன் அப்படின்னு. ஸோ ஒரு பயம்தான், ஃபர்ஸ்ட் டைம் படம் எடுக்கிறோம், யாரும் பார்த்துட்டு நல்லா இல்லைன்னு சொல்லிடக்கூடாது, ஸோ திரும்ப திரும்ப ஷூட் பண்ணலாம். நான் ஏன் இதை இங்கே ரிஜிஸ்டர் பண்ணுறேன் அப்படின்னா, சரி இப்படிலாம் ஷூட் பண்ணால் அந்த படம் எப்படி இருக்கும், ஸோ அதை நீங்கள் இமேஜின் பண்ணி பார்த்தா உங்களுக்கு படம் பார்க்க பிடிக்கும். ஸோ எல்லா நடிகர்களுக்கும் எல்லா நடிகர்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றிகளை நான் அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். நடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, எடுத்துட்டே இருக்கும். காலைல அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தோம், ஆறு ஏழு, ஈவினிங் ஆறு ஏழு, நைட்டு பதினொன்று, ரெண்டு மூணு. எங்கள் அப்பா ஷூட்டிங் ஸ்பாட்லேயே இருப்பார். ஃபர்ஸ்ட் இப்படி இருந்தார், அப்புறம் மல்லாக்க கிடந்தாரு. எங்கடா எங்கள் அப்பா அப்படின்னு படுத்துட்டாரு அப்படின்னு. விடிய காலம் ஒன்பது மணிக்கு எழுந்தாரு. ஐயோ அப்போ விவசாயம் பண்றதை விட சினிமா எடுக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கு. சினிமா எடுக்கிறதே எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா முப்பத்தாறு மணி நேரமா நின்று நடிச்சுட்டே இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். விவசாயத்தை விட அதிக கஷ்டம் சினிமா எடுப்பதும் சினிமாவில் நடிப்பதும். ஸோ அவங்க எல்லாரையும் நான் ரொம்ப வணங்குறேன், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆஹ் அடுத்து இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் நடிகர் அருள்தாஸ் அண்ணன், அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றிண்ணே. ஆஹ் முன்ன பின்ன பழக்கம் இருக்கிறவங்களே கூப்பிட்டா வேலை இருக்குன்னு சொல்லிடுவாங்க. நாலு மணிக்கு தான் நாங்கள் போய் கேட்டோம், படத்தையே நான் பார்க்கல, என்ன பேசுது அப்படின்னாங்க. இல்லை ட்ரைலர் பாட்டு போடுறோம், அதில் கண்டிப்பாக உங்களுக்கு கான்செப்ட் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொன்னோம். அண்ணே ப்ரொஃபஷனலாக நல்லா எடுத்து சொன்னாங்க, மிக்க நன்றி. சம்பாரிச்சிட்டு வந்து பணத்தை போட்டதுக்கு திட்டுனீங்க, அதுக்கு ரொம்ப நன்றிண்ணே. ஏன்னா ஊரே திட்டிட்டு தான் இருக்கு, பழகிருச்சு, எப்படியாவது ஜெயிச்சிடலான்னு ஒரு நம்பிக்கை தான், கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம் சார். ஏன் நீ எப்படி ஜெயிப்ப, என்ன பண்ணுவ, நீ சினிமாவிலே இருந்ததே கிடையாது, நீ மவுஸ் பிடிச்சவன், நீ கேமரா பிடிக்கிற, நீ ஸ்கிரிப்ட் எழுதுற, நீ படம் எடுத்து என்னென்னமோ பண்றவங்க எல்லாம் தோத்துறாங்க, நீ எப்படி ஜெயிப்ப அப்படின்னு அடிக்கடி எங்க அப்பா என்கிட்ட கேட்பாரு, எங்க அம்மா அழுதுட்டே கேட்பாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க. எனக்கு தோணுன ஒரே ஒரு பதில், ரெண்டு பேர் நான் நம்புற ரெண்டே ரெண்டு பேரு, மக்கள் இன்னொன்னு பத்திரிகையாளர், மக்கள் இன்னொன்னு பத்திரிகையாளர், மக்கள் பத்திரிகையாளர், மக்கள் இதே தான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கேன். அட விடுங்க பாத்துக்குவோம், பீப்புள் ப்ரெஸ் பீப்புள் இருக்காங்க, ஏன்னா நல்ல படம் தானே எடுத்துருக்கோம், அது அது ஏன் அவங்க சொல்லாம இப்படி போயிடுவாங்க அப்படின்னு நிராகரிக்கிற மக்கள் ஓகே, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா நல்ல படத்தை கண்டிப்பா பத்திரிகையாளர்கள் நல்லபடியா கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படிங்கிற நூறு சதவீத நம்பிக்கை இப்போ இருக்கு, எப்பவுமே இருக்கும். அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நன்றி. நீங்க படம் பாருங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ என் படத்தை பத்தி எழுதுங்க, கண்டிப்பா நீங்க நல்லா தான் எழுத முடியும், நல்லா எடுத்திருக்கோம். ஆஹ் அடுத்ததாக சிறப்பு விருந்தினர் சத்யன் சரவணன் சாருக்கு நன்றி. ஆஹ் படம் கான்செப்ட் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அவங்களும் ஒரு படம் எடுக்குன்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. Okay, so here there is a stimulation for another people, they have to do what I did. So thanks sir. Next பாலகிருஷ்ணன் சார் இவ்வளோ கைண்டா ஒரு புது பர்சனை பார்த்து பேசுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, வருவான்னு கண்டிப்பா எதிர்பார்க்கல. ரொம்ப நன்றி சார். உங்க திருக்குறள் யூடியூப்ல பார்த்தேன், அதை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சின்ன ரிக்வஸ்ட் தான். என் வயசு பையன் திருக்குறளை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்றேன்னா படம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்ப எனக்கு எண்பதான்னு கேட்காதீங்க, முப்பத்தி நாலு வயசு தான், நல்ல படம். அடுத்து நடிகர்கள் நாகராஜன், பாரின்னு, கணேஷ், அசிஸ்டன்ட் டைரக்டர் ரமேஷ் அண்ட் ராகதேவன். இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் பாவம் என்னன்னு கேட்டா, நான் ஷூட் முடிச்சுட்டு கிளம்பி போயிடுவேன். அவங்க எல்லாரும் போனதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போகணும். அவங்க ஃபர்ஸ்ட் டே வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிடணும். அப்ப நான் அஞ்சு மணி நேரம் தூங்கினா அவங்களுக்கு ரெண்டு மணி நேரம் கழிச்சிருங்க, மூணு மணி நேரம் தான். அது மிகப்பெரிய மிகப்பெரிய நன்றி ரமேஷ். ரமேஷ் அங்கே உட்காந்துருக்காப்புல, ரமேஷ் அண்ட் ராகதேவன் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. ஆஹ் குணா, கணேஷ், மகதி மூணு பேரும் கதை நாயர்கள், பாரி அண்ணனும் கதை நாயர்கள். ஆஹ் மிக்க நன்றி குணா, நல்ல நடிப்பு குணா. கணேஷ் எல்லாம் நல்லா வருவீங்க. ஆஹ் இந்த வருஷத்தோட லாஸ்ட் படம் உங்களுக்கு ரிலீஸ் ஆகுறது இதுதான். ஆஹ் இந்த வார்த்தையை நீங்க சொல்றது இதுதான் லாஸ்ட். அப்புறம் ரொம்ப பிஸி ஆயிருவீங்க. குணா இது மாதிரி சொல்ற சும்மா சும்மா ஃபோன் அடிச்சிட்டு இருக்காங்க குணா, அறிவு எனக்கு வேலை இருக்கு, நான் இங்க படத்தை நடிச்சிட்டு இருக்கேன், படத்தை நடிச்சிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு நீங்க பிஸியா வரணும். அதை நான் பார்த்து கோவப்படணும். நான் உங்களை வாழ்த்துறேன். ரொம்ப நன்றி குணா. அடுத்து சாய் சாய் சுந்தரை பத்தி நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய நடிகர்கள், என்னுடைய இசையமைப்பாளர்களை பத்தி ஏன் இங்க யாருக்காக நான் சொல்றேன் அப்படின்னா மக்களுக்காக இல்லை. ஏன்னா அதை சொல்லி சிம்பதி கிரியேட் பண்றதோ இல்லை அதை சொல்லி ஒரு நான் அதுக்காக வரல. என்னுடைய நடிகர்களையும் இசையமைப்பாளரையும் என்னுடைய எடிட்டரையும் நான் இங்க யாருக்கு அறிமுகப்படுத்துறேன் அப்படின்னா, தமிழ் சினிமாவில திறமையான எடிட்டர்கள், திறமையான இசையமைப்பாளர்கள், திறமையான புதுமுக நடிகர்களை எந்த தயாரிப்பாளர்களாவது எந்த இயக்குனராவது தேடிக்கொண்டிருந்தீர்கள் என்றால் இந்த மேடையை பாருங்கள். வெறி பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்காங்க, வெறி பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்காங்க. இவர் வயசுக்கு இவர் போடுற music just I can't image. நான் அப்படியே சாய் இவ்வளவு திறமை எப்படி உங்களுக்குள்ள அப்படின்னு. மூணு சாங் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், மூணுமே மூணு வேரியேஷன். நல்லா வருவீங்க சாய். சாயோட குடும்பம் இங்க வந்திருக்கீங்க. கண்டிப்பா சாய் மிகப்பெரிய இசையமைப்பாளரா வருவாரு, கண்டிப்பா வருவாரு. நான் சொன்னா அது நடக்கும், கண்டிப்பா வருவாரு. அடுத்து என்னுடைய எடிட்டர், ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நான் தான் மூணு பாட்டை எழுதுனேன்னு சாய் சொன்னாரு. அது வந்து நான் தான் எழுதுவேன்னு அடம் பிடிச்சி எழுதல. ஒரு பாடலாசிரியர் அழைச்சிட்டு வந்து பேமெண்ட் கொடுத்து எழுத சொல்ற அளவுக்கு காசு இல்லை. ஆனா பேனா வாங்க காசு இருந்துச்சு, டைம் இருந்துச்சு, பார்த்தேன். சரி ஓகே, இப்ப வேற யாரா படத்தை எழுதுனா வந்து டக்குன்னு பேனாவை பிடிங்கிடலாம். நம்ம படம் நம்மள யாரும் கேட்க மாட்டாங்கன்னு அவசரப்பட்டு எழுதிட்டேன். பட்டு நல்லா தான் வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஸோ நல்லா வந்திருக்குன்னு நம்புறேன். Thank you. அதுக்கு என்னைய எல்லா பாடலாசிரியரும் மன்னிச்சிருங்க, பத்திரிகையாளர்களும் மன்னிச்சிருங்க. அது ஒரு ஆக்சிடென்ட். அடுத்த படம் நான் எடுத்தேன்னா அதுவும் ஒரு புது பாடலாசிரியருக்கான வாய்ப்புகளாக தான் இருக்குமே தவிர கண்டிப்பா நான் எழுத மாட்டேன். என் வேலையை மட்டும்தான் நான் பார்ப்பேன். என்னைய மன்னிச்சிருங்க. நெக்ஸ்ட் என்னுடைய எடிட்டர் இப்படி ஒரு எடிட்டர் எல்லாரிடமும் இருக்க வேண்டும். ஏன் சொல்றேன்னா, நல்ல நண்பர்கள் யாரு அப்படின்னா கூடவே இருந்துட்டு நிறைய குறை குறை சொல்லுவாங்க இல்லையா, இதை பண்ணாத அதை பண்ணாத, நிறைய சண்டை போடுவாங்க. அவங்க தான் நல்ல நண்பர்கள் நான் நினைக்கிறேன். நம்ம ஒரு அது தப்பா இருந்தாலும் நம்மளை கேட்கணும் இல்லையா? அந்த மாதிரி இவர் நம்ம டைரக்டர் நமக்கு சான்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அவர் சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு போயிடும்னு செய்யவே மாட்டார். ப்ரெஷர் ஆகி மாத்திரை பொருளை கொண்டு போயிடுவார். அது வேண்டாம் சார் எடுத்துருங்க, இது வேணா எடுத்துருங்க, அது வேணா எடுத்துருங்க அப்படின்னு. ஃபைனலா படத்தை பார்க்கும் பொழுது ஒரு ஒரு மூணு மணி நேரம் பத்து நிமிஷம் இருந்த படம் சார், மக்கள் பாவம் சார், அவங்க படம் பார்க்குறவங்க தொய்வாகாதீங்க. இப்போ இங்கே பார்த்தா ஒரு சில பேர் தொய்வாயிட்டாங்க. இந்த அண்ணன் ரீல்ஸ் பார்த்து இன்ஸ்டாகிராம் பார்த்துக்கிட்டு இருக்காரு, இந்த அண்ணன் ஒருத்தர் தூங்கிட்டாரு, அண்ணன் வீட்டுக்கு ஃபோன் அடிச்சாரு, இருமா பேசிக்கிட்டே இருக்காங்க, நீ வேற நொச நொசங்காம. ஸோ அதெல்லாம் என் காதுல விழுகுது. நான் இப்பதான் நினைக்கிறேன், ஆத்தாடி அஞ்சு நிமிஷம் பேசுறதுக்கே எல்லாம் இவ்வளோ அப்படியே வெளில போயிடுறாங்களே, நம்ம பாட்டம் மூணு மணி நேர படத்தை எடுத்து வச்சிருந்தா இன்டர்வலுக்கு அப்புறம் யாருமே இருக்க மாட்டாங்க, பாப்கார்ன் கூட. So I very afraid. So that's why now I am very happy because the film will be make it interesting you. அந்த ஒரு மணி நேரம் ஐம்பத்தி மூணு நிமிஷம் கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். என்ஜாய் பண்ணலான்னு இவ்வளோ வீடியோ ரெக்கார்டுக்கு முன்னாடி தான் சொல்கிறேன். அப்படின்னா நீங்கள் என்ஜாய் பண்ணலான்னு அர்த்தம். இது சத்தியம். படம் அப்படி வந்திருக்கு. Thank you sir, thank you sir. சீக்கிரம் முடிச்சிடுறேன். நன்றி, முடிச்சிட்டேன். ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இப்போ இவ்வளோ சொன்னதெல்லாம் விஷயம் இல்லைமான்னு கேட்காதீங்க, வேற வழி இல்லை. ஆடியோ லான்ச்னு வந்தாச்சு. நான் நான் பேச நினைச்சதை பேசிடுறேன். தவறாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க, தப்பாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு சினிமா, சினிமாவை வளர விடுவோம். ஒரே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சுட்டி காட்டி நான் அந்த இடத்துல பேசிக்கிறேன். இது இது ஆதங்கமா கோவமானு எனக்கு தெரியாது. இதை எத்தனை சினிமா பீப்புள் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. என்ன உங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இந்த இடத்துல சொல்ல விருப்பப்படுறேன். கடைசியா நீயா நானா பார்த்தேன். சினிமா விமர்சகர்கள் ஒரு பக்கம் இருந்தாங்க, சினிமா எடுக்கிறவங்க ஒரு பக்கம் இருந்தாங்க. நல்லா கலகலப்பான ஒரு நீயா நானா. அங்க பேசின எல்லா விஷயங்களையும் நான் நூறு சதவீதமா நான் ஏத்துக்கிறேன். ஒரு விஷயம் எனக்கு பதில் சொல்லணும்னு தோணுச்சு. நான் சொன்னேன் எங்க வீட்டுல, அங்க சொல்லி என்ன பண்றது, யாருக்காலையும் விழுகாது, அப்ப இங்க சொல்லினா எப்படியும் எல்லாரும் கேட்டுருவீங்க அப்படின்னு. என்னன்னா, விமர்சனம் பண்றவங்க சொல்ற வார்த்தை அவங்களும் தொழில் தானே பண்றாங்க, நாங்க விமர்சனம் பண்றோம், அப்ப அது பிசினஸ்னா நீங்க படம் எடுக்கிறது பிசினஸ் தானே. அதுக்கு Gopinath sir, yes it's also business and this is also business, yeah everything is business, I know that. எல்லாமே பிசினஸ் தான், பணம் சம்பாதிக்க எல்லாமே பிசினஸ்ன்னு சொல்லிட்டா இங்க மாரல் கெட்டு போயிடும். There is a moral and ethics for everything.
சினிமா தயாரிப்பாளர்கள் அது பிசினஸ் என்றால், சினிமா தயாரிப்பாளர்கள் படம் எடுப்பதை ஒரு மாசம் நிறுத்திட்டாங்கன்னா பல குடும்பங்கள் ரோட்ல நிற்கும். விமர்சனம் பண்றவங்க ஒரு நாள் விமர்சனம் பண்ணாம இருந்து பாருங்க, ஒண்ணுமே ஆகாது. அடுத்த படம் வரும் பண்ணலாம். ரெண்டு பிசினஸ் ஒண்ணும் கிடையாதுங்க. ஸோ அந்த கருத்தை நான் இங்க சொல்லணும்னு நினைச்சேன். சினிமாவை வாழ விடுவோம், சினிமாவை வளர விடுவோம். ஒரு ஒரு புது பட ஒரு சின்ன குறும் ஒரு ஒரு சின்ன டீம் நாங்கள் படம் எடுத்திருக்கோம். இந்த படம் உங்களை என்ன பண்ணும் நான் சொல்லிடுறேன். இந்த படம் உங்களை என்ன பண்ணும் கண்டிப்பா யோசிக்க வைக்கும், யோசிக்க வைக்கும். எப்படின்னு கேட்டா, உங்களுடைய அன்றாட வாழ்வுல நீங்க டெய்லி என்ன பிரச்சனையை சந்திக்கிறீங்க, ஒருத்த காலையில எழுந்துச்சு ஒன் ஹவர் ஆஃபீஸ் போறதுக்குள்ள நீங்க என்ன பண்றீங்களோ அதோட டச் இங்க இருக்கும், நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அதுல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க தவறுதலான எண்ணங்களுக்கு போனீங்க அப்படின்னா, ஏன் நம்ம இப்படி பண்ணக்கூடாதுங்கிற பதில் இந்த படத்துல இருக்கு. அன்றாட வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற தடைகளை எவ்வாறு நீங்கள் உடைக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த படத்துல இருக்கு. அதனாலதான் இதுக்கு தடை அதை உடைங்கிற பேர் வச்சிருக்கோம். கண்டிப்பா மக்கள் எல்லாரும் இந்த படத்தை அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி தியேட்டர்ல வந்து பாருங்க. பத்திரிகையாளர்கள் கண்டிப்பா படம் பார்த்துட்டு படத்தை பத்தி எழுதுங்க. ரிவ்யூவர்ஸ் கண்டிப்பா படம் பாருங்க. எல்லாருமே வந்து படம் பாருங்க. நன்றி. ஆஹ் எல்லாமே பேச நினைக்கிறேன். யாருக்கா நன்றி சொல்ல மறந்துருந்தா என்னை மன்னிச்சிருங்க. அதுக்கு நன்றி, வணக்கம், thank you. Please என்னோட படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ண ஜி we Prakash Kumar sir, என்னோட படத்தோட கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ண ஆண்டனி சார், என்னோட படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ண இமான் சார், அப்புறம் என்னோட படத்தோட டீசர் ரிலீஸ் பண்ண மோகன்ஜி சார், உங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. உங்களுடைய உதவி அளப்பரியது. ஒரு நடிகரை பத்தி இங்க பேசாம விட்டேன், மன்னிச்சிருங்க. எம் கே ராதாகிருஷ்ணன், தென் தமிழகத்துல அவர் தெரியாத ஆளே கிடையாது. மிகப்பெரிய நடிகரா வருவாரு. வள்ளி திருமணத்துல கோமாளியா எத்தனை ரசிகர்கள் அவரை இதுவரை பார்த்திருந்தீங்களோ என்னோட படத்துல டிஃப்ரெண்டா பார்ப்பீங்க. டீசர், ட்ரைலர், போஸ்டர்ல நான் பெருசா அவரை ரிவீல் பண்ணாத காரணம் என்ன அப்படின்னா, அந்த போஸ்டர்ஸை ரிவீல் பண்ணா கதையில் அவர் யாருங்கிறது ரிவீல் ஆயிரும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்கு அதிகமா ரிவீல் பண்ணாம வச்சிருக்கேன். அவருடைய ரசிகர்கள் நீங்க சந்தோஷப்படணும் அப்படின்னா திரைக்கு வாங்க, பெரிய வில்லனை நீங்க பாப்பீங்க. ரொம்ப நன்றிண்ணே. மண்ணுல போட்டு புரட்டிட்டோம், வேற வழி இல்லை. நீங்க மிகப்பெரிய நடிகரா வரணும், சினிமாவிலேயும் மக்களை மகிழ்விக்கணும், மக்களை உங்களால மகிழணும், நீங்க நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும். நன்றி, thank you.